எவ்வளவு பெரிய சக்திசாலியாக இருந்தாலும் கண்டிப்பாக அவனுக்கு ஒரு வீக்னஸ் இருக்கும். அந்த மாதிரி இந்த இரத்த பீஜாவோட அழிவு ஒரு பெண்ணின் கையால் நிகழ வேண்டும் என்பது விதி. அன்னைக்கு ஒரு நாள் சும்பன் மற்றும் நிசும்பன் பார்வதி தேவியின் அம்சத்தில் இருக்கும் ஒரு கன்னி பெண்ணை கைப்பற்றி வருமாறு இரத்த பீஜியனுக்கு ஆணையிடுறாங்க. ஆணையை ஏற்ற இரத்த பீஜியன் கன்னி பெண்ணை கடத்துவதற்காக செல்கிறான். ஒரு சாதாரண கன்னி பெண் நம்மை என்ன செய்துவிட முடியும் என்ற அகங்காரத்தில் செல்கிறான் இரத்த பீஜன். அவன் கணக்கு தப்பு என்று உணர்த்தும் விதமாக இரத்த பீஜனோட தலை துண்டிக்கப்படுகின்றது. என்னதான் பார்வதி தேவியோட அவதாரமான அந்த கன்னிப்பெண் தலையை துண்டிச்சாலும் துண்டிக்கப்பட்ட பாகத்திலிருந்து வரும் இரத்த துளிகள் இந்த பூமியில் படும்போது இன்னொரு ஒரு இரத்த பீஜன் உண்டாகினான். ஒரு மரத்தின் விதையே அந்த மரத்தை உருவாக்குகின்றது. அந்த மாதிரி இரத்த பீஜனோட ரத்தமே அவனை திரும்ப திரும்ப உருவாக்கிட்டு இருந்துச்சு. பார்வதி தேவியும் எல்லா இரத்த பீஜனையும் அழிச்சிட்டே இருந்தாங்க. ஆனால் அழிக்கப்பட்ட அந்த இரத்த துளிகளிலிருந்து பல லட்ச கோடி இரத்த பீஜர்கள் உருவாகினர். இந்த மாதிரி நேரத்துல பார்வதி தேவி, அதாவது துர்கா தேவி, இரண்டு வடிவத்தை எடுக்கின்றார். காளி மற்றும் சாமுண்டி. ஒரு பக்கம் காளி எல்லா இரத்த பீஜர்களையும் அழித்து வருகின்றார். மறுபக்கம் காளியோட அம்சமான இன்னொரு தேவி அழிக்கப்பட்ட எல்லா இரத்த பீஜர்களோட இரத்தத்தையும் குடிக்கிறாங்க. இதனால இரத்தம் பூமியில் சிந்தாமல் இருந்தது. கடைசியா ஒரே ஒரு இரத்த பீஜன் மட்டும் இருக்கான். கடைசியா இருக்கிற அந்த இரத்த பீஜனோட தலையையும் காளி தேவி வெட்டுறாங்க. வெட்டிய மறுக்கணமே இந்த பூமியில் அந்த இரத்தம் விழாத வண்ணம் மறு கையில் புடிச்சிடுறாங்க மகா காளி. தேவர்களால் அழிக்க முடியாத நிறைய அசுரர்களை இந்த பார்வதி தேவி அவதாரம் எடுத்து அழிச்சிருக்காங்க. யார் இந்த பார்வதி தேவி? இவ்வளவு சக்திகளையும் பராக்கிரமத்தையும் கொண்டிருக்கும் காளி தேவியும் பார்வதி தேவியும் ஒன்றா? பார்வதி தேவி எத்தனை அவதாரங்களை எடுத்திருக்காங்க? இந்த மாதிரி உங்க மனசுல இருக்க எல்லா சந்தேகங்களுக்கும் இந்த ஒரு வீடியோ விடையாக விளங்க போகிறது. பார்வதி தேவியோட முழு வரலாற்றையும் எல்லா அவதாரங்களையும் இந்த ஒரே வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்வதி தேவியின் முழு வரலாறு உங்களுக்காக. உலக நன்மைக்காக மகாவிஷ்ணு மொத்தமாக 10 அவதாரங்களை எடுத்திருக்காரு. தென்னாட்டுடைய சிவபெருமானும் 19 அவதாரங்களை எடுத்திருக்காரு. அதே மாதிரியே பார்வதி தேவியும் தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக மொத்தமாக 10 அவதாரங்களை எடுத்திருக்காங்க. தேவர்களால், ஏன் மகாவிஷ்ணு மற்றும் சிவபெருமானால் அழிக்க முடியாத பல அசுரர்களை அவதாரம் எடுத்து இந்த பார்வதி தேவி அழிச்சிருக்காங்க. ஆதிசக்தியின் முதல் அவதாரம் காளி தேவி. பகைவர்களுக்கு அச்சத்தை தரக்கூடிய இந்த காளி தேவி அவதாரம் தான் இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல்லான அவதாரம்னு சொல்லப்படுது. காலத்தை தன்னோட கண்ட்ரோலில் வச்சுக்கிற காலனோட மனைவி ஆவார் இந்த காளி தேவி.
காலனின் மனைவி என்பதால் தான் இந்த தேவியிற்கு காளி என்று பெயர் வந்தது. தக்ஷனால் செய்யப்படும் யாகத்தை கலைப்பதற்காக சிவபெருமானின் நெற்றியிலிருந்து இரண்டு பேர் வருகின்றார்கள். ஒன்று வீரபத்ரன், மற்றொன்று காளி தேவி. இவர்கள் இரண்டு பேருமே பார்க்கறதுக்கு ஆக்ரோஷமா இருந்தாங்க. படைப்பு கடவுளான பிரம்மதேவரே காளியின் ஸ்வரூபத்தை பார்த்து பயந்து போனார். ஏன்னா அன்னைக்கு தக்ஷனால் செய்யப்பட்ட யாகத்தில் கலந்து கொண்ட 33 கோடி தேவர்களையும் கொன்று குவித்தவர் தான் இந்த காளிதேவி. என்னதான் காளிதேவி ஆக்ரோஷமா இருந்தாலும் பக்தர்களுக்காக நிறைய வரங்களை கொடுக்கின்றார். கேட்ட வரங்களை கொடுக்கும் இந்த காளிதேவி தான் பிரபஞ்சத்தின் மாதா என்று அழைக்கப்படுகின்றார். அதனால்தான் பார்வதி தேவியின் தசமகா வித்யாக்களில் முதல் அவதாரம் காளி தேவி அவதாரம். நீங்கள் நிறைய ஃபோட்டோஸில் மகாகாளி சிவபெருமானை மிதிக்கிற மாதிரி பார்த்துருப்பீங்க. எதுக்காக சிவபெருமான காளி தேவி மிதிக்கணும்? காளிக்கும் சிவபெருமானுக்கும் யுத்தம் ஏதாச்சும் நடந்துச்சா? இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த வீடியோவோட லாஸ்ட்ல சொல்கிறேன். பார்வதி தேவியோட இரண்டாவது அவதாரம் தாராதேவி. தாராதேவியும் கிட்டத்தட்ட காளியம்மன் மாதிரி தான் தோற்றத்தில் இருப்பாங்க. என்ன காளியம்மன் கருமை நிறத்தில் இருப்பாங்க, இந்த தாராதேவி கருமேகத்தில் நீலம் கலந்தது போல் இருப்பார்கள். பாற்கடலை கடைந்த போது வெளிவந்த விஷத்தை பார்த்து அனைத்து தேவர்களும் அஞ்சி நடுங்கினார்கள். அச்சப்படாமல் சிவபெருமான் அந்த எல்லா விஷத்தையும் குடிக்கிறாரு. குடித்த சிவபெருமானின் கழுத்தில் கை வைத்து விஷம் இறங்காத வண்ணம் சிவபெருமான தன்னோட மடியில சாச்சுக்குவாங்க இந்த தாராதேவி. ஒரு தாய் எப்படி குழந்தைய பார்த்துக்குவாங்களோ அன்னைக்கு சிவபெருமானை பார்த்துக்கிட்டாங்க இந்த தாராதேவி. தென்னாட்டுடைய சிவபெருமானுக்கு ஞானப்பாலை இந்த தாராதேவி கொடுத்ததா சொல்லப்படுது. அதனால இவங்களை நீல சரஸ்வதி என்றும் அழைக்கலாம். பார்வதியோட அடுத்த அவதாரம் திரிபுர சுந்தரி. கோபம் கொண்ட சிவபெருமான் அன்னைக்கு ஒரு நாள் காமதேவனை அழிச்சிடுறாரு. சிவபெருமானின் யோக திருஷ்டியால் அழிக்கப்பட்ட காமதேவனோட சாம்பலில் இருந்து பண்டன் என்ற அசுரன் எழுந்து வருகின்றான். காமதேவனோட சாம்பல்லேருந்து உருவாக்கப்பட்ட அந்த பண்டன்ற அசுரன் தேவர்களையும் மனிதர்களையும் தொந்தரவு செஞ்சுட்டே இருந்தான். சித்திரவதையை பொறுத்து கொள்ள முடியாமல் தேவர்கள் சிவபெருமான்கிட்ட முறையிடுறாங்க. தேவர்களின் கோரிக்கையை ஏற்று சிவபெருமான் யாக குண்டத்திலிருந்து திரிபுர சுந்தரிய தோன்றச் செய்தார். அதுக்காக சிவபெருமான் தன்னை காமேஸ்வரனாக ரூபம் எடுக்கச் செய்தார். யாக குண்டத்திலிருந்து வரும் திரிபுர சுந்தரி தன் கையில் கரும்பு மற்றும் தாமரையை வைத்திருந்தார். அன்னைக்கு பண்டாசுரனோட எல்லா அசுரர்களையும் அழித்து பண்டாசுரனை மிகவும் ஆக்ரோஷத்தில் தாக்குகின்றார் இந்த திரிபுர சுந்தரி. இவ்வாறாக திரிபுர சுந்தரி அவதாரம் முடிவடைகின்றது.
பார்வதி தேவியின் அடுத்த அவதாரம் புவனேஸ்வரி. புவனம் என்றால் இந்த பிரபஞ்சம் அல்லது பூமி என்று பொருள். இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கி அந்த பிரபஞ்சத்தை கட்டி காத்து ஆள்வதால் தான் இந்த பார்வதி தேவியிற்கு புவனேஸ்வரி என்று பெயர் வந்தது. இந்த பிரபஞ்சம் உருவாக முக்கிய காரணமாக திகழ்பவர்தான் இந்த புவனேஸ்வரி. புவனத்தை ஆளும் இந்த புவனேஸ்வரி தாய்தான் மகாலட்சுமி மற்றும் சரஸ்வதி தேவியிற்கு தாயாக திகழப்படுகின்றார். ஈரேழு 14 லோகத்தையும் உருவாக்க ஒரு அடிப்படை காரணமாக இருந்தவங்க தான் இந்த புவனேஸ்வரி. பார்வதி தேவியோட அஞ்சாவது அவதாரம் பைரவி. பேரை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க, கால பைரவரோட மனைவி தான் இந்த பைரவி. பைரவரோட மனைவி என்பதாலோ இவங்களுக்கு பைரவின்னு பெயர் வந்துச்சு. இந்த பைரவி தேவி சுபங்கரின்னு அழைக்கப்படுறாங்க. மயானத்தில் இருக்கும் இந்த பைரவி பார்க்கறதுக்கு பயங்கரமாகவும் ஆக்ரோஷமாகவும் இருப்பாங்க. பார்வதி தேவியின் ஆறாவது அவதாரம் சின்னமஸ்தா. காளி தேவியிற்கு அடுத்த பயங்கரமான பவர்ஃபுல்லான அவதாரம் தான் இந்த சின்னமஸ்தா தான். அசுரர்களை அழித்தும் தன் கோபம் தீராததால் தன்னையே அழித்து கொண்டு தன் கோபத்தை தீர்த்து கொண்டவர்தான் இந்த சின்னமஸ்தா. கொதிக்கும் இரத்தத்தின் நிறத்தில் இருக்கும் இந்த சின்னமஸ்தா தனது தலையை அறுத்து கொண்டு தன் இரத்தத்தையே பருகுவார். பொதுவா அகோரிகள் தான் இந்த சின்னமஸ்தா தேவியை வழிபடுவாங்க. இந்த சின்னமஸ்தா தேவியோட தோற்றம் எப்படி இருக்குன்னா, இடது கையில் தன்னால் அறுக்கப்பட்ட தலையையும் அதிகம் விஷம் கொண்ட நாகத்தை தனது பூணூலாகவும் அணிந்திருப்பார். வலது கையில் தன் தலையையே அறுத்து கொண்ட வாள் இருக்கும். இந்த ஒரு வாளை வச்சுதான் பல்லாயிரம் கோடி அசுரர்களை அழிச்சதா சொல்றாங்க. பார்வதி தேவியின் அடுத்த அவதாரம் தூமாவதி. பார்க்கறதுக்கு வயதான தோற்றத்தை கொண்டிருந்த இந்த தூமாவதி தான் அன்னைக்கு அசுரர்களை கொன்று அந்த அசுரர்களின் பிணத்தை உண்டார்கள். அமங்கல வடிவத்தில் இருக்கும் இந்த தேவியை யாருமே பெரும்பாலும் வழிபட மாட்டாங்க. இந்த தேவி இருட்டான இடத்திலும் குகையிலும் தான் வாசம் செய்வார். தேவி புராணத்தின்படி சும்பன் மற்றும் நிசும்பனால் அனுப்பப்பட்ட பல்லாயிரம் கோடி அசுரர்களை கொன்று குவிச்சாங்க துர்கா தேவி. கொல்லப்பட்ட எல்லா பிணங்களையும் உண்டவர்தான் இந்த தூமாவதி. அழிவையும் நாசத்தையும் குறிப்பவள்தான் இந்த தூமாவதி. பார்வதி தேவியோட அடுத்த பவர்ஃபுல் அவதாரம் பகலாமுகி. அசுரர்களை அழிப்பதற்காக தேவர்களின் பெண் சேனாதிபதியாக திகழ்பவள்தான் இந்த பகலாமுகி. தென்னாட்டுடைய சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் கூட இந்த பகலாமுகியை வணங்கினதா தேவி புராணத்துல சொல்லப்படுது. இந்த பகலாமுகிக்கு அற்புதமான சக்தி ஒன்று உள்ளது. தன்னோட விருப்பத்திற்கு ஏற்ப இந்த பிரபஞ்சத்தை எவ்வளோ நேரம் வேணாலும் ஃப்ரீஸ் பண்ணி வைப்பாங்க. இந்த பூமியவே ஸ்தம்பிக்க வைப்பவள் தான் பகலாமுகி. அதாவது பார்வதி தேவியின் எட்டாவது அவதாரம்.
பார்வதி தேவியின் அடுத்த அவதாரம் மாதங்கி. இந்த மாதங்கி ஷாமலானும் அழைக்கப்படுறாங்க. நீலமும் பச்சையும் சேர்ந்தா எந்த கலர்ல இருக்குமோ அந்த ஒரு கலர்ல இருக்கிறனால இந்த தேவியிற்கு ஷாமலா தேவின்னு பெயர் வந்துச்சு. பிரம்மதேவரின் புதல்வனான மதங்கரின் மகள்தான் இந்த மாதங்கி. இந்த மாதங்கி தேவியை ராஜ மாதங்கி என்றும் அழைப்பார்கள். அது மட்டுமல்லாமல் லலிதாம்பிகையின் தலைமை சேனாதிபதியாக இருந்தவள்தான் இந்த மாதங்கி. பார்வதி தேவியோட 10வது அவதாரம் தேவி கமலா துர்கா. மகாலட்சுமி மட்டும்தான் தாமரையில அமர்ந்திருப்பாங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் புராணத்தின்படி பார்த்தோம் என்றால் இந்த கமலாம்பிகையும் தாமரையில தான் வீற்றிருப்பாங்க. மகாலட்சுமியோட அருளால் பிறந்த இந்த கமலாம்பிகை செல்வத்தின் அதிபதியாக திகழ்றாங்க. மகாலட்சுமியை வழிபட்டா எப்படி செல்வம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுமோ அதே மாதிரி பார்வதியோட 10வது அவதாரமான இந்த கமலாம்பிகையை வழிபட்டாலும் செல்வம் பெருகும். இந்த வீடியோவை நீங்க பார்த்ததால பார்வதி தேவியின் 10 அவதாரங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை தவிர பார்வதி தேவி எண்ணற்ற அவதாரங்களை எடுத்திருக்காங்க. அந்த எல்லா அவதாரத்தையும் ஒன்னொன்னா டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, பச்சையம்மன், அர்த்தநாரீஸ்வரி, சாமுண்டேஸ்வரி, சமயபுரம் மாரியம்மன், அங்காள அம்மன், காட்டுப்பேச்சி, குலச முத்தாரம்மன் வரலாறு, மாசாணி அம்மன், துர்க்கை அம்மன், பேச்சி அம்மன், காட்டேரி அம்மன் இப்படின்னு பார்வதி தேவியால் எடுக்கப்பட்ட எல்லா அம்சங்களையும் இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நவராத்திரி எதுக்காக கொண்டாடுறோம், அதன் பின்னணி கதைகள் மற்றும் 51 சக்தி பீடங்களை இந்த ஒரே வீடியோவில் நீங்கள் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கலாம். பார்வதி தேவி எதுக்காக அங்காள பரமேஸ்வரின்னு அழைக்கப்படுறாங்க, வரலாற்றை தெரிந்து கொள்ள தயாராக இருங்கள். முன்னொரு காலத்தில் நான்முகநாதன் என்று அழைக்கப்படும் பிரம்மதேவருக்கு 5 தலைகள் இருந்துச்சு. அதுல 5வது தலையை சிவபெருமான் வெட்டிடுவாரு. எதுக்காக சிவபெருமான் 5வது தலையை வெட்டினார்னா, மிகப்பெரிய யாகம் ஒன்று பிரம்மதேவரால் நடத்தப்பட்டது. சந்தோபி சந்தனர் என்று அழைக்கப்படும் அசுரர்களை அழிப்பதற்காக இந்த ஒரு யாகமானது நடைபெற்றது. அந்த ஒரு யாகத்திலிருந்து திலோத்தமை என்று அழைக்கப்படும் அழகிய நங்கை ஒருத்தி வருகின்றாள். அந்த பெண்ணை பார்த்து அனைத்து தேவர்களும் மயங்கி போனார்கள். ஏனென்றால் அழகே பொறாமைப்படும் அளவிற்கு அப்படி ஒரு பேரழகு. அந்த பெண்ணை பார்த்து பிரம்மதேவரும் மயங்கி போனார். இந்த திலோத்தமை வேற யாரும் இல்ல, பார்வதி தேவியோட அம்சம்தான். பார்வதியோட அம்சம்னு தெரிஞ்சுக்கிட்ட பிரம்மதேவர் அமைதியா இருக்காரு. திலோத்தமை தூரத்துல இருக்க பிரம்மதேவரை பார்த்து சிவன்னு நினைச்சு சுவாமின்னு கூப்பிடுறாங்க. இதை கேட்டு பிரம்மதேவர் திலோத்தமைய பயங்கரமா கிண்டல் பண்றாரு.
தன் கணவன் யாரென்று தெரியாத பெண் நீ எப்படி ஒரு பத்தினி ஆவாய் என்று பிரம்மதேவர் கடும் சொற்களை விடுகின்றார். உடனே திலோத்தமை இதை போய் சிவபெருமான்கிட்ட சொல்றாங்க. சிவபெருமானும் நடந்த தப்புக்காக மன்னிப்பு கேட்கும்படி பிரம்மதேவர்கிட்ட சொல்றாரு. ஆனால் ஆணவம் கொண்ட பிரம்மதேவன், நான் படைப்பு கடவுளாவேன், நான் யாரிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமில்லை. வந்திருப்பது தென்னாட்டுடைய சிவபெருமான் என்று தெரிந்திருந்தும் தன் ஆணவத்தால் பேசிக்கொண்டே போனார் பிரம்மதேவர். கோபத்தை பொறுத்து கொள்ள முடியாமல் சிவபெருமான் பிரம்மனோட அஞ்சாவது தலையை வெட்டி எடுக்கிறாரு. தனது திரிசூலத்தால் வெட்டப்பட்ட பிரம்ம கபாலம் சிவனோட கையிலே வருது. பிரம்மதேவர் சிவனுக்கு சாபத்தை தராரு. வெட்டப்பட்ட என் தலை உன் கைகளிலேயே இருக்கும். வீதி எங்கும் அலைந்து நீ திரிந்து பிச்சை எடுப்பாய், ஒரு பித்தனை போல் வாழ்வாய். உனக்கென தரப்பட்ட உணவு அந்த தலைக்கே சரியாக போகும் என்று பிரம்மதேவரால் சாபம் கொடுக்கப்பட்டது. பிரம்மதேவரால் சாபம் கொடுத்த மறுகணமே பிரம்மதேவரோட மனைவியான சரஸ்வதி தேவி பார்வதி தேவியிற்கு சாபத்தை தராங்க. என் கணவனின் இந்நிலைக்கு நீதான் காரணம். அதனால் உன் அழகு உன்னை விட்டு செல்லும். இன்று முதல் நீ வயதான கிழவியைப் போல் தோற்றமளிப்பாய். கோக்கிரலை தலையை சூடி கந்தல் ஆடை அணிந்திருப்பாய். பிரம்மதேவர் மற்றும் சரஸ்வதி தேவியின் சாபத்திற்கு ஏற்ப சிவபெருமானும் பார்வதி தேவியும் பூமியிற்கு வருகின்றார்கள். வீதி முழுவதும் சுற்றி திரிந்தார்கள். அப்ப திருவண்ணாமலையில இருக்க ஒரு புனித தீர்த்தத்துல பார்வதி தேவி நீராடுறாங்க. நீராடியதற்கு பிறகு கிழவியை போல் தோற்றமளித்த பார்வதி தேவியிற்கு தன் அழகு திரும்பவும் கிடைத்தது. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே கிழக்கு பக்கத்துல உள்ள மேல்மலையனூரை நோக்கி போறாங்க. இரவு நேரம் என்பதால் தாயனூர் என்று அழைக்கப்படும் கிராமத்தின் ஏரிக்கரையில தங்குறாங்க. விடிந்ததற்கு பிறகு மேல்மலையனூரை நோக்கி புறப்பட தயாரானார்கள். சென்று கொண்டிருக்கும் வழியில் ஒரு குளத்தில் குளிக்க வேண்டும் என்று முடிவெடுத்த பார்வதி தேவி தன் கழுத்தில் உள்ள ஆபரணங்களை எல்லாம் கலட்டி வைக்கிறாங்க. அப்ப முத்தினால் பதிக்கப்பட்ட ஆரம் ஒன்றிலிருந்து ஒரு பெண் ஒருத்தி தோற்றமளித்தாள். அந்த பெண் பார்க்கறதுக்கு பேரழகா இருக்காங்க. முத்து நகையிலிருந்து தோன்றப்பட்ட பெண் பார்வதி தேவியை வணங்குறாங்க. பார்வதி தேவியும் அந்த பெண்ணிற்கு ஆசீர்வதிக்கின்றார்கள். இன்றிலிருந்து நீ முத்தாரம்மன் என்று அழைக்கப்படுவாய். இதே இடத்திலிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பாயாக. இதுதான் குலச முத்தாரம்மனோட வரலாறுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. சரி, ஆசீர்வாதம் பண்ணதுக்கப்புறம் பார்வதி தேவி தன்னோட பயணத்தை தொடங்குறாங்க. பார்வதி தேவிக்கு என்னவோ தன்னோட சாபம் நீங்கிருச்சு. ஆனா சிவபெருமானுக்கு சாபமானது நீங்கவில்லை. பிரம்மனோட தலையை சிவன் வெட்டியதால சிவனுக்கு பிரம்மஹத்திய தோஷம் பிடித்தது. ஆணவம் கொண்ட பிரம்ம கபாலம் சிவன் கையிலேயே இருந்தது. அதனால் தென்னாட்டுடைய சிவபெருமானே வீதி எங்கும் அலைந்து திரிந்து பிச்சை எடுக்கின்றார். ஒவ்வொரு ஊர்லையும் போய் சிவன் பிச்சை எடுத்துட்டே இருக்காரு. ஆனா அவரோட சாபமானது நீங்கவில்லை. அப்படியே சிவபெருமான் மேல்மலையனூருக்கு வராரு. இருங்க இருங்க, சிவபெருமான் பிச்சை எடுத்துட்டு இருக்கும்போது இங்க நிறைய விஷயம் நடக்குது.
மேல்மலையனூரை மலையரச பட்டினம்னு அழைத்தார்கள். மலையரசன் என்ற அரசன்தான் அந்த ஊருக்கு மன்னனா திகழப்பட்டான். அரண்மனை பூங்காவில் பார்வதி அம்மன் ஒரு புத்து வடிவத்தில் இருக்காங்க. அந்த ஒரு புத்துக்கு காவலாக இருக்கும் மீனவர்கள் அந்த புத்தை மஞ்சள் மற்றும் குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டார்கள். இந்த ஒரு விஷயம் மன்னனோட காதுக்கு போகுது. கோபம் கொண்ட மன்னன் அந்த ஒரு புத்தை இடிக்கும்படி ஆணையிட்டார். அந்த புத்தை இடிக்க போகும்போது ஒரு மர்மமான விஷயம் நடக்குது. அந்த புற்றை இடிக்கச் சென்ற அனைவரையும் பூதகணங்களானது விழுங்கிவிட்டது. இதை பார்த்துட்டு இருந்த மன்னன் உடனே அந்த புத்து முன்னாடி விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. உடனே தன் தவறை உணர்ந்த மன்னனுக்கு ஆசீர்வதிக்கிறாங்க பூங்காவனத்து அம்மன். சிவனோட சாபத்தை போக்குறதுக்கு தான் நான் இங்க வந்தேன்னு அந்த மன்னன் கிட்ட ரகசியத்தையும் சொல்றாங்க பார்வதி தேவி. பார்வதி தேவி இங்க புத்து வடிவத்துல இருக்கிற விஷயத்த உடனே விஷ்ணு பகவான் சிவபெருமான்கிட்ட போய் சொல்றாரு. இதை கேட்ட சிவபெருமான் மகிழ்ச்சியோட அந்த இடத்துக்கு போறாரு. கடைசியா சிவன் மலையனூருக்கு வராரு. வந்திருந்த சிவபெருமான சுடுகாட்டுல அமரச் செய்து பார்வதி தேவி நவதானியங்களால் 3 உருண்டைகளை செய்கிறார்கள். 3 உருண்டையை செய்ததற்கு பிறகு பார்வதி தேவி சுடுகாட்டை நோக்கி செல்கிறார்கள். வந்திருந்த பார்வதி தேவியை பார்த்து சிவபெருமான் பிக்ஷாம் தேகி தாயே என்று பிச்சை எடுக்கின்றார். வந்திருப்பது தன் கணவன்தான் என்று தெரிந்து கொண்ட பார்வதி தேவி முதல் உருண்டையை எடுத்து சிவபெருமான் கையில இருக்க பிரம்ம கபாலத்து மேல வைக்கிறாங்க. அதை அந்த பிரம்ம கபாலம் சாப்பிட்றது. அதே மாதிரி ரெண்டாவது உருண்டையை எடுத்தும் பிரம்ம கபாலத்து மேல வைக்கிறாங்க. அதையும் அந்த ஆணவம் கொண்ட பிரம்ம கபாலமானது உண்டு விடுகின்றது. இதுக்கப்புறம் மூணாவதா கடைசி உருண்டைய பிரம்ம கபாலத்து மேல வைக்கிற மாதிரி வச்சு கீழே விட்டுறாங்க. உணவின் மோகத்தால் தன் நிலையை மறந்த பிரம்ம கபாலம் சிவனோட கையிலிருந்து கீழே விழுகுது. உடனே பார்வதி தேவி ஆங்காளியாய் உருவம் எடுத்து அந்த பிரம்ம கபாலத்தை தன்னோட வலது காலில் நசுக்குறாங்க. இருந்தாலும் அந்த பிரம்ம கபாலத்துக்கு ஒண்ணுமே ஆகல. பிரம்ம கபாலம் விஸ்வரூபம் எடுத்து விண்ணில் பறக்க தொடங்கியது. இதை பார்த்து கோபம் கொண்ட பார்வதி தேவி விஸ்வரூபம் எடுத்து பறந்து கொண்டிருக்கும் அந்த பிரம்ம கபாலத்தோடு சேர்த்து சிவனோட பிரம்மஹத்தி தோஷத்தையும் அழிக்கிறாங்க. ஒரு வழியா கடைசியா சிவபெருமானோட சாபமும் நீங்கியது. பார்வதி தேவியிற்கு சிவபெருமானோட சாபத்தை போக்க இந்த ஐடியாவை தந்ததே மகாவிஷ்ணு தான். அதனால பகவான் ஸ்ரீ விஷ்ணுவிற்கு நன்றி செலுத்தியதற்கு பிறகு பார்வதி தேவி மீண்டும் அந்த புத்திற்குள் சென்றாள். அந்த ஒரு புத்தை சுத்தி மிகப்பெரிய நாகம் ஒன்று இருந்தது. அந்த நாகம் பல்லாயிரம் வருஷமா படர்ந்திருந்தே காணப்பட்டது. அது சுருங்கவே இல்லை. கலியுகத்தில் தேவர்கள் தேர் வடிவில் வந்து அந்த நாகத்தை சுருங்கும்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த நாகம் சுருங்கியதா தலபுராணம் சொல்லுது.
இதுதான் மேல்மலையனூரோட வரலாறு. மலையனூர் அங்காள பரமேஸ்வரியோட அவதார நோக்கத்தை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. சரி, பார்வதி தேவியோட அடுத்த அம்சத்தை பார்ப்போம்.
எதுக்காக பார்வதி தேவி காட்டு பேச்சியா அவதாரம் எடுத்தாங்கன்னு பார்ப்போம். இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்வாளிகளுக்கும் சிவபெருமானால் உணவளிக்கப்படுகின்றது. அன்னைக்கு ஒரு நாள் சிவபெருமான் கைலாச மலையை விட்டு வெளியே போறாரு. எப்படி சிவபெருமானால எல்லா உயிர்களுக்கும் உணவளிக்க முடியுது? சின்ன எறும்புலேருந்து பெரிய யானை வரையும் அன்றாட சரியா உணவளிக்கிறாரு சிவபெருமான். சிவனோட இந்த ஆற்றலை புரிஞ்சுக்க முடியாம பார்வதி தேவியிற்கு சந்தேகம் வருது. அதனால தென்னாட்டுடைய சிவபெருமானையே சோதிக்க நினைக்கிறாங்க பார்வதி தேவி. சின்ன ஒரு எறும்பை பிடிச்சி காற்று கூட நுழைய முடியாத அளவுக்கு அடைச்சி வைக்கிறாங்க. அந்த ஒரு குமிழுக்குள்ள காற்று கூட நுழையல. இது ஒரு பக்கம் நடக்க சிவபெருமான் கைலாசத்துக்கு வராரு. வந்திருந்த சிவபெருமானுக்கு பணிவிடையெல்லாம் முடிச்சுட்டு பார்வதி தேவி தன்னோட சந்தேகத்தை கேட்குறாங்க. அது எப்படி இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் நீங்கள் உணவளிச்சிருப்பீங்க, நீங்கள் சொல்றது பொய் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி எறும்பை அடைச்சி வச்சிருந்த குவில திறக்கிறாங்க. பார்த்தா பார்வதி தேவியிற்கு ஆச்சரியம் தாங்க முடியலை. ஏன்னா அந்த ஒரு குவிலுக்குள்ள சின்ன அரிசி இருக்கு. அந்த அரிசியை எறும்பு சாப்பிட்டுட்டு இருக்கு. அப்பதான் பார்வதி தேவிக்கு சிவபெருமானோட சக்தியை பத்தி தெரியுது. தன் தவறை உணர்ந்து கொண்ட பார்வதி தேவி சிவன்கிட்ட உடனே மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனா கடும் கோபத்தில் இருந்த சிவபெருமான் பார்வதிக்கு சாபத்தை தராரு. உன் அகங்காரத்தால் என்னையே நீ சோதித்து விட்டாய். அதனால் காட்டு பேச்சியாய் நீ அவதாரம் எடுப்பாய். சாதாரண பேச்சியம்மனாய் இல்லாமல் சுடுகாட்டில் உள்ள காட்டு பேச்சியாய் திரிவாய் என்ற சாபத்தை சிவபெருமான் கொடுக்கிறாரு. இதை கேட்ட பார்வதி தேவி அழுது புலம்பினார்கள். சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள், எப்போது என் சாபம் தீரும் என்று பார்வதி கேட்க சிவபெருமான் வழிய சொல்றாரு. மயானத்தில் என்னை பூஜித்து எப்போது உனக்கு ஒரு குழந்தை பிறக்கின்றதோ அப்போது இந்த சாபமானது நீங்கும். பிறந்த மறுக்கணமே நீ கைலாசத்திற்கு வரலாம் என்று சிவபெருமான் சாப விமோச்சனத்தையும் தராரு. சிவனோட சாபத்திற்கு ஏற்ப பூலோகத்தின் சுடுகாட்டிற்கு வருகின்றாள் காட்டு பேச்சி. பார்வதி தேவி ஐம்புலங்களையும் கட்டுப்படுத்தி சிவபெருமானோட அம்சத்துல ஒரு மகனை தோன்றச் செய்தார். அந்த ஒரு குழந்தை சிவபெருமானால் கொடுக்கப்பட்டது. ஆரம்பத்தில் அந்த ஒரு குழந்தை பிண்டமாகத்தான் இருந்தது. அதன் பிறகு சிவபெருமானோட அருளால் தான் உயிரை பெற்றது. சுடுகாட்டில் பிறந்ததால் அந்த குழந்தைக்கு சுடலை என்று பெயர் வந்தது. குழந்தையை பெற்றவுடன் பார்வதி தேவியோட சாபமும் நீங்கியது. மீண்டும் கைலாசத்திற்கு வந்தார் பார்வதி தேவி. இதோட இந்த காட்டுப்பேச்சி அவதாரமும் முடிவடைந்தது. மதுரை மீனாட்சி அம்மன் வரலாற்றை தெரிந்து கொள்ள தயாராக இருங்கள். பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கந்தர்வ லோகத்தில் வாழும் விஸ்வவசுவிற்கு சிவபெருமானோட அருளால் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த ஒரு பெண் குழந்தையிற்கு வித்யாவதி என்று பெயர் வைத்து ரொம்ப பாசமா வளர்த்தாரு. பார்வதி தேவியோட தீவிர பக்தை தான் இந்த வித்யாவதி. அம்பிகையை நேரில் வழிபட வேண்டும் என்று தன்னோட ஆசையை வித்யாவதி தன் தந்தையிடம் சொல்றாங்க.
தன் மகளின் ஆசையை கேட்ட விஸ்வவசு கடம்பவனம் என்று அழைக்கப்படும் மதுரையில் உள்ள ஷியாமலா தேவியை வழிபடும்படி சொல்றாரு. அம்மனை நேரில் தரிசிக்க வேண்டும் என்ற ஆசையால் வித்யாவதியும் கடம்ப வனத்திற்கு வந்திருக்காங்க. அதாவது மதுரைக்கு வந்திருக்காங்க. ஷியாமலா தேவி முன்னாடி கண் கலங்கி மனமுருக வழிபட்டிருக்காங்க. அந்த இடம் ரொம்ப பிடிச்சி போனதால அங்கேயே தங்கி சேவை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப பார்வதி தேவியை 3 வயது சிறுமியா தோற்றமளிச்சு உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேளு, நான் தரேன்னு சொல்லியிருக்காங்க. 3 வயது பார்வதி தேவியோட குழந்தை வடிவத்தை பார்த்த வித்யாவதி, எனக்கு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்கள் மேல் உள்ள பக்தி குறையக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு ஜென்மத்திலேயாவது உங்களுக்கு நான் தாயா வரணும். உன்னோட விருப்பம் அடுத்த ஜென்மத்தில் நிறைவேறும் என்று பார்வதி தேவி வித்யாதேவியிற்கு வாக்களிச்சிருக்காங்க. அடுத்த ஒரு ஜென்மத்துல சூரிய வம்சத்துல வந்த சூரசேன மன்னனோட மகளா பிறந்திருக்காங்க இந்த வித்யாவதி. இந்த ஜென்மத்துல இவங்களுக்கு காஞ்சன மாலைன்னு பெயர் வந்துச்சு. பார்வதி தேவியோட பக்தையா இருந்த இந்த பெண்ணை பாண்டிய மன்னன் திருமணம் செய்கிறாரு. திருமணமான இவங்களுக்கு ரொம்ப காலமா குழந்தையே இல்லை. அப்பதான் காஞ்சன மாலைக்கு முந்தைய ஜென்மம் ஞாபகத்துக்கு வருது. உடனே போய் ஷியாமலா தேவி கிட்ட குழந்தை வரம் வேண்டி அழுகுறாங்க. உடனே பாண்டிய மன்னனும் அவரோட மனைவியும் புத்திர காமேஷ்டி யாகம் செய்கிறாங்க. மனமகிழ்ந்த பார்வதி தேவி 3 வயது பெண்ணாக யாக குண்டத்திலிருந்து வராங்க. அரசனும் அரசியும் குழந்தை பிறந்ததற்காக மிகவும் ஆனந்தப்பட்டார்கள். அப்பதான் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. குழந்தைக்கு 3 மார்பகங்கள் இருக்குது. இதை பார்த்து 2 பேருக்கும் ஆச்சரியம் தாங்க முடியல. அப்ப வானத்துல ஒரு அசரீரி ஒலிக்கின்றது. பாண்டிய மன்னனே, இந்த குழந்தையை ஆண் குழந்தையை போல் நீ வளர்க்க வேண்டும். 3 மார்புகள் இருப்பதால் கவலைப்படாதே. உலகத்தையும் ஆள பிறந்தவள். தக்க சமயம் வரும்போது இவளுக்கு ஏற்ற வரனும் வருவான். இப்படின்னு சொல்லிட்டு அசரீரி மறைஞ்சிருது. யாக குண்டத்திலிருந்து வந்த குழந்தைக்கு மீனாட்சி என்று பெயர் சூட்டி ஆயக்கலைகள் 64 பயில்விக்கின்றார் பாண்டிய மன்னன். காலம் கடந்து வரும்போது மீனாட்சியே மதுரைக்கு பட்டத்து அரசியாக திகழப்பட்டாள். மீன் போன்ற கண்களை கொண்டிருப்பதால் இந்த தேவியிற்கு மீனாட்சி என்று பெயர் வந்தது. தன்னோட சக்தியால எல்லா மன்னர்களையும் தலை குனிய வைத்தார் மீனாட்சி அம்மன். கடைசியா கைலாயத்தையும் வெல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் மீனாட்சி அம்மன் மொத்த படையையும் கூட்டிட்டு கைலாசத்துக்கு முன்னாடி போறாங்க. அப்போ நந்தி உட்பட எல்லா தேவர்களையும் மண்ணில் கவ்வ வைத்தார். கடைசியா சிவபெருமான நேருக்கு நேரா மீனாட்சி தேவி பார்க்கறாங்க. சிவபெருமான் மீனாட்சியோட கண்ணை நேர்ல பார்த்ததால சொக்கிடுறாரு. அழகில் மயங்கி சொக்கியதால் தான் அவருக்கு சொக்கநாதன் என்று பெயர் வந்தது. எப்ப சிவனை மீனாட்சி அம்மன் பார்த்தாங்களோ அப்பவே மீனாட்சியோட 3வது மார்பகம் மறைந்தது. கடைசியா சிவனும் மீனாட்சியும் திருமணம் செய்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் மதுரையில இன்னைக்கும் கோலாகலமாக கொண்டாடப்படுது. சரி, மீனாட்சி அம்மனோட வரலாறை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்தது பச்சை அம்மன் அர்த்தநாரீஸ்வரி. சிவனை தவிர வேற எந்த கடவுளையும் வணங்காத பிரிங்கி முனிவர் அன்னைக்கு கைலாசத்துக்கு வராரு. சிவபெருமான் பக்கத்துல பார்வதி தேவி இருந்ததால அன்னைக்கு வண்டு வடிவம் எடுத்து சிவபெருமானை மட்டும் சுத்துறாரு.
இதை பார்த்து கோபம் கொண்ட பார்வதி தேவி முனிவருக்கு எலும்பு கூட மாறணும்னு சாபத்தை தராங்க. அதுக்கப்புறம் சிவபெருமான் கிட்ட உங்களில் பாதியான ஆகணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு சிவபெருமான் மறுத்துருவாரு. இதனால தவம் செய்யறதுக்காக பூலோகத்துக்கு வராங்க பார்வதி தேவி. பச்சை பசேன்னு இருக்கிற வாழை மரம் அதிகமாக இருக்கிற இடத்த பார்த்து தவம் செய்கிறாங்க பார்வதி தேவி. அப்போது லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு நீர் தேவைப்படுது. அதனால புதல்வர்களான விநாயகர் மற்றும் முருகனுக்கு ஆணையிடுறாங்க. அப்போ விநாயகர் ஒரு முனிவரோட கமண்டல நீரை தட்டிவிட்டு பார்வதி தேவியை நோக்கி ஓடச் செய்வார். அதே மாதிரி முருகனும் ஒரு மலையை வேலால குத்தி அங்கிருந்து நதியை தோன்றச் செய்வார். இந்த விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே பார்வதி தேவி பெரம்பால அடித்து ஒரு நதியை உருவாக்குறாங்க. அந்த நதி பிரம்பக நதியாக உருவாகுது. இந்த மூணு நதியும் ஒன்று சேர இடம்தான் முனுகப்பட்டு என்று அழைக்கப்பட்டது. இந்த ஒரு இடத்துல தான் வாழைப்பந்தல் அமைச்சு பார்வதி தேவி தவம் செஞ்சாங்க. பார்வதி தேவியோட இந்த தவத்தை கழிக்கிறதுக்கு நிறைய அசுரர்கள் முயற்சி செஞ்சாங்க. அந்த ஒரு அசுரர்களை அழிக்கிறதுக்கு தான் சிவபெருமான் வால்முனீஸ்வரன், செம்முனீஸ்வரன் அவதாரம் எடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கருமுனீஸ்வரனும் அவதாரம் எடுக்கிறாரு சிவபெருமான். பார்வதி தேவியோட தவத்தை கண்டு மனமகிழ்ந்த சிவபெருமான் தன்னோட இடது பக்கத்தை கொடுக்கிறாரு. திருவண்ணாமலையில் தன் இடது பக்கத்தை கொடுத்து அர்த்தநாரீஸ்வர் என்று அழைக்கப்படுகின்றார். வாழைத்தோப்பில் தவமிருந்தபோது தண்ணீர் வர தாமதமானதால் பார்வதி தேவியின் முகம் சிவந்தது. வினைகளை தீர்க்கும் விநாயகர் மற்றும் முருகனால் உருவாக்கப்பட்ட நதி பார்வதியை வந்து அடைஞ்சபோது செந்நிறத்தில் இருக்கும் பார்வதி தேவியோட முகம் பச்சை நிறத்தில் மாறியது. இதன் காரணமாக பச்சையம்மன் என்று அழைக்கப்பட்டார். அதுக்கப்புறம் பிரிங்கி முனிவர் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியோட அர்த்தநாரீஸ்வர ரூபத்தை வணங்கி சாப விமோச்சனம் பெற்றார்.